பாரி வள்ளல் பெருமை
பாரிவள்ளல் பெருமை
பாரி வள்ளல் பெருமை
பாரிவள்ளல் பெருமை வாரி வழங்கிடவே, பாரிவள்ளல் பெருமை வாரி வழங்கிடவே, நேரினில் மூவேந்த கோரிய வரம் தந்த வள்ளலிலே ஒருவனம், தமிழ் வள்ளலிலே ஒருவனம், கொடை வள்ளலிலே ஒருவனா,
வள்ளலிலே அம்மா அம்மா
வள்ளலிலே
வள்ளலிலே அம்மா அம்மா
எல்லையிலே முல்லை, எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் தந்த இல்லையே இவருக்கு எங்கும் புகழ் வாழ்ந்த
எல்லையிலே முல்லை மலருக்கிறதம் இந்த எல்லையே இவர்க்கீடு எங்குமே புகழ் வழங்கு.
கள்ளமில்லா உள்ளா
கள்ளமில்லா உள்ளம்
கள்ளமில்லா உள்ளம் கவிதை உரை கேட்டு காசினியோர் மகிழ நேசித்து உயிர் தந்த வள்ளலிலே ஒருவனா, கொடை வள்ளலிலே ஒருவனா, தமிழ் வள்ளலிலே ஒருவனா, வள்ளலிலே ஆ பேரன் கொண்ட பெரியவர்களே, தங்க குணம் படைத்த தாய்மார்களே, ஆளுகளை வட்டினாலும் அன்புகளை வற்றாத என் கிராமத்து பொதுமக்களே,
சூத்தப்பழ மணி நேரம் உறங்கிருப்பார் போல. மூஞ்சி நல்லா துரத்துப்பையா.
கையில வச்சிருந்தாரு ரூபாய்.
இவரக மேடையிலே பகதூர் வெள்ளையத்தேவன் நடிக்கும் மாமா சிங்கக்குடி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
அம்மா காத்தி வச்சுட்டு போ.
பேரன் கொண்ட பெரியவர்களுக்கும் தங்க குணம் படைத்த தாய்மார்களுக்கும் ஆளுகளை வட்டினாலும் அன்பு கடல் வற்றாத என் கிராமத்து பொதுமக்களுக்கும் எனக்கு பாடம் கற்பித்து தந்த ஆசிரியர் அவர்களுக்கும் இந்நாடகத்தை நடத்தும் ஆட்டுக்கிடாய் கீராய் அவர்களுக்கும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் எனதாரும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
படுத்து திட்ட படிக்க திட்ட திட்ட.
மடிவில்லா ஆ ஆ ஆ சபையில் மறிவில்லா கலைகளை கற்றுணர்ந்த சபையார்களே,
மறிவில்லா கலைகளே கற்றுணர்ந்து
அழகும் அறிவில்லா கலைகளை கற்றுணர்ந்த மாபெரும் சபையோர்களே என் வணக்கம்.
மறிவில்லா கலைகளே கற்றுணர்ந்து பெரியோர்களே பாதமலரடி போற்றி செய்தேன், பாதமலரடி போற்றி செய்தேன்.
தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பெரியவர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியவர்களே தாளடி போற்றினேன் பகதூர் வெள்ளை.
தங்கி இருக்கின்ற சபையோர்களே, சீமான்களே, காலடி போற்றினேன் நான் சிறுவன், காலடி போற்றினேன் நான் சிறுவன்.
ஊரை காக்கின்ற தேவதையே உன்னை பணிந்தேன இந்த நேரம்.
கிராமத்தை ஆளுகின்ற தெய்வங்களே, உன்னை வணங்கினேன் இந்த நேரம், உன்னை வணங்கினேன் இந்த நேரம்.
வடக்கே நல்ல பிறந்த தெய்வம் தாயே, வடக்கே நல்ல பிறந்த தெய்வம் வந்து பிறந்தாயே தங்கதேவி.
வடக்கே நல்ல நீ பிறந்த தெய்வம், வந்து பிறந்தாயம்மா எந்தனுக்கு.
இழந்த உள்ளால கோட்டைக்காரி ஏறிட்டு பாரம்மா இந்த நேரம்.
இழந்த உள்ளானே கோட்டைக்காரி அம்பிகையே உன்னை வணங்கினேன் இந்த நேரம், உன்னை வணங்கினேன் இந்த நேரம்.
அல்லாத கோட்டையும் வேண்டாம் என்று புள்ளினால் கோட்டையும் கேட்டதாயே.
கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று தாய புள்ளினால் கோட்டை நீ கேட்டதாயே.
கோட்டை நான் அரம்பர் கொண்டாய மறவர் கொண்டாய முக்குலத்தார் கொண்டாய கோட்டை நான் மறவர் குலத்தில் கோடையிடி போன்றவன் பகதூர்வல்லை.
கொண்டையின் கோட்டைனா மறவர் குலத்தில கோட்டையிடி போன்றவன் பாதர்வல்லை.
சங்கிலி தேவன் நான் வெற்றி வளர்த்திட்ட சாதி மரவன் நான் பகதூர்வல்லை.
சங்கிலி தேவரா வெற்றி வளர்த்திட்ட சாதி மரபன்னாய் பாதர்வல்லை.
முன்வைத்த காலை நான் சண்டைக்கு முன்வைத்த காலை நான் உள்வாங்க மாட்டேன் முக்குலத்தோர் வம்சம் பகதூர்வல்லை.
முன்வைத்த காலைனா பின்வாங்க மாட்டேனா உத்தம வீரன் நான் பாதர்வல்லை.
புலிக்குத்தி தேவன் நான் வெற்றி வளர்த்திட்ட போர்க்கால சிங்கம் நான் பகதூர்வல்லை.
புலிகுத்தி தேவரா வெற்றி வளர்த்திட்ட ஒரு சமர்த்தன்னா பாதர்வல்லை.
பச்சை ரத்தமா குடிக்கும் ஜாதி பலியார வம்சமான் பகதூர்வல்லை.
பச்சை உதிரமா குடிக்கும் சாதி பரிகார வம்சம் நான் பாதர்வல்லை.
இத்தனை கூட்டங்கள் வந்துட்டாலும் எதிர்த்து வெட்டுவேன் பகதூர்வல்லை.
எத்தனை சண்டைகள் வந்திட்டாலும் இருந்து நிற்பேன் நான் பாதர்வல்லை. நாட்டு ஆங்கிலேயனே, யார் ஒழிக்க பிறந்தவனா? யார் எங்கே?
இன்று வெள்ளிக்கிழமை. இன்று கட்டபொம்மன் பிறந்த நாளை முன்னிட்டு குற்றாலம் சாவடி, குண்டுமுத்து நீராவி, செம்பனல் மேடு, சிங்காரத்தோப்பு, சாடி குளம் பருவ மக்களுக்கும் சேவல் பருமனைக்கு செல்ல வேண்டிய நாள்.
சரிங்க தாத்தா.
தேவபெருமானை எதிர்பார்த்தாலும் இருக்கிறார்கள். என்ன ஓரத்தை தெரியவில்லை.
சொல்லுங்க சொல்லுங்க தாத்தா.
பாருங்க பேராளிகளா, நாங்க தான் அரண்மனையில வீரம் முடிஞ்ச வெள்ளைச்சேவலை கண்ணு கருத்துமா கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
சரி,
நாங்களும் தவிடு புண்ணாக்கு ஊடுமாறு கம்பெல்லாம் போடுறோம்.
ஏன் தாத்தா நீங்க இந்த வேலையெல்லாம் பாப்பீங்களா?
ரொம்ப பேசுறீங்களே, கம்மம்புள்ளு போட்டு வளர்த்துக்கிட்டு வரோங்க.
நீங்க தானே சொல்றீங்க. சொல்லுங்க தாத்தா.
சின்ன குட்டி பேசாம படுக்கிறது இல்ல. எதிர்த்த வீட்டுல கருப்பாய் கோழி 30 முட்டையோட அடக்காக்கிற கோழி அமைக்கி கருப்பாய்க்கு முட்டை வெடிச்சு போச்சு.
அமிக்கி அப்பா
கருப்பாயோட கோழி முட்டைங்க.
அப்படி சொல்லுங்க.
தேவர்மகனை எதிர்பார்த்தோடும் இருக்கிறார்கள். என்ன ஓர் என்று தெரியவில்லை. தேவர்மகனை எதிர்பார்ப்போம்.
தவுங்கள்
வணக்கம்
தாத்தாவர்களே, வருக வருக வருக, வணக்கம்.
வந்தவங்க தேவர்மகனே, தேவர்மகனே,
தாத்தாவர்களே, தாங்கள் வரவை நல்வரமாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
நாங்களும் தாங்களுடைய நல் வரவை எதிர்பார்த்தோடும் இருக்கிறோம். தேவர்மகனே, தேவர்மகனே,
தாத்தாவர்களே, நாட்டில் உள்ள மக்கள் நன்றாக உள்ளார்களா?
அனைவரும் நல்ல சுகத்தோடு இருக்கிறாங்க.
அந்த சக்கரைகளின் அருளால் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள்.
அனைவரும் நன்றாக உள்ளார்கள்.
அப்படி இருக்க தங்கள் பேரனுக்கு வீதி பிரசாரம் கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமாங்க, கொண்டு வந்துள்ளவங்க தேவர்மகனே. ஆனால் தாங்கள் பெரிய நல்ல கட்டபொம்ம மகாராஜ உத்தரவு.
சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க தாத்தா.
தாங்களுக்கு திருமணம் முடிந்து 6 மாதங்கள் தான் ஆகின்றன.
சரிங்க தாத்தா.
ஆகையால் வருடம் திரும்பாமல் தாங்களுக்கு விபூதி பிரசாரம் கொடுக்கக்கூடாது தாங்களுடைய பெரிய தந்தை உத்தரவுங்க.
இப்படி இருக்க பெரிய உத்தரவு நன்றாக தாத்தா.
உண்மைங்க
தாத்தாவர்களே, நாடு நம் நாடு, அறத்தையும் மரத்தையும் தரத்தோடு கட்டி காத்த பொற்கை பாண்டியன் வாழ்ந்த நாடு.
தேவர் மகனே, நம் நாடு நம் நாடு.
உலகம் தோன்றிய முதல் தமிழன் யாருக்கும் அஞ்சியதும் இல்லை, அஞ்ச போவதில்லை என்ற சரித்திரம் படைத்த நாடு.
ஆமாங்க, ஆமாங்க, தமிழ்நாடு.
ஏ வெள்ளையனே வெளியேறு என்று வீரமுழக்கமிட்ட எனது பெரிய தந்தை வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவரது தம்பி ஊமத்துரையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது அந்த நவாப்பின் வஞ்சக சூழ்ச்சியால் அந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் அடக்கி ஆள நினைக்கின்றான்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. சூழ்ச்சியால் ஆங்கிலேயன் அதுதான் ஒரு கால் நடக்காதுங்க தேவர் மகனே.
அரங்காத்த மறவர் பரம்பரை என்னவென்று அது உரம்பாடி வைக்கின்ற கும்பனியான் உடலை உருவி மாலையாக சுடும் இந்த வெள்ளையத்தவன் இருக்கும்போது அஞ்ச விட மாட்டேன், அடிபணிய விட மாட்டேன்.
ஆமாங்க, உண்மையால். ஆமாங்க, தாங்கள் இருக்கும் பொழுது. ஆமாங்க, உண்மைங்க தேவர் மகனே.
அன்றும் இல்லை, இன்றும் இல்லை, என்றும் இல்லை.
என்றென்றுமே கிடையாதுங்க, என்றைக்குமே கிடையாதுங்க தேவர் மகனே.
தாத்தா அவர்களே, தாங்கள் மக்களுக்கு ஒரு சிறிய கருத்தை எடுத்துக்கொள்ளலாம் இருக்கின்றதா?
என்னங்க தேவர் மகனே விஷயம்?
என் பிறப்பு வளர்ப்புகளை எனக்கு தெரியும், தான் உங்களுக்கு தெரியும்,
ஆமாங்க, ஆமாங்க
நான் எங்கு
அதை தாங்களே எடுத்துக் கூறுவார்கள்.
தேவர் மகனே, இதை நாங்கள் எடுத்து கூறியதை காட்டிலும் தாங்களே எடுத்து கூறினால் மிகவும் நன்றாகவே இருக்கும்.
தாத்தா அவர்களே, சொல்லுங்க தாத்தா.
எங்களுக்கு வயசு போன காலம்ங்க, நாவு உலருமுங்க.
சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
உங்களுக்கு பொசுக்கு பொசுக்கு எந்திரிக்கு நாவு நாவு நாவு.
என்ன தாத்தா சொல்றீங்க? நான் என்ன
அதனால தாங்கள் தான் எடுத்துக் கூற வேண்டும் தேவர் மகனே.
தாத்தா அவர்களே, மாட்சிமையாக விளங்கும் பல்ல நாட்டில் அகரம் என்ற சிக்கிராமத்தில் புலிக்குத்தி தேவனுக்கு புத்தனாக பிறந்தேன்.
ஆமாங்க, உண்மைங்க.
நான் பிறந்து வரும் அரியா பருவத்தில் என் தந்தை என் மீது கோபம் கொண்டார்.
ஆமாங்க, ஆமாங்க,
நான் சிறு வயதில் கோபம் கொண்டு ஆறு சாலைக்குள்ள மண்ணாயா நடந்து சென்று எனக்கோ தண்ணீர் தாபம் அதிகமாயிற்று.
உண்மைங்க. ஆமாங்க, உண்மைங்க.
ஆறு சாலைக்குள்ள கம்மாயில் நடுவில் நீரும் சேருமாக கிடந்தது.
ஆமாங்க, உண்மைங்க.
அதை நான் அருந்து சென்று என் கால்கள் இரண்டும் மாட்டிக்கொண்டன.
பதிந்து கொண்டன.
அப்போது எனது பெரிய கட்டபொம்மனும் ஊமத்துரையும் தாங்களும் மான்மேல் வேட்டைக்கு வருவது வழக்கம்.
ஆமாங்க, வந்திருந்தவங்க.
அப்படி இருக்க என் அலுவல் கட்டு ஓடோடி வந்தாங்க.
ஆமாங்க, கேட்டு. உண்மைங்க.
வரும்போது அவர்கள் வரும் குதிரையின் நுனியின் சாட்டையை பிடித்து என்னை வீசினார்கள்.
ஆமாங்க. வீட்டுங்க.
அப்போது சாட்டையின் நுனியை பிடித்து தாவி வெளியேறினேன்.
ஆமாங்க.
உன் பெயர் என்ன என்று கேட்டார்கள்.
கரையறிஞர்கள் கேட்டவங்க தாங்கள்
வெள்ளச்சாமி என்று உரைத்தேன். ஆகா, நீ சீறி பாய் வெளியே வந்ததால் இன்று முதல் உன் பெயர் பகதூர் வெள்ளையத்தேவன் என்று உரைத்தார்கள்.
ஆமாங்க. உண்மைங்க.
அப்படி இருக்க தாத்தா, இன்று என்ன கிழமை?
தேவன்மானே, இன்று வெள்ளிக்கிழமை தேவன்மானே.
தாத்தார்களே, எனது பெயர், எனது மனைவியின் பெயர்.
வெள்ளையத்தேவன் வெள்ளையம்மாள்.
அப்படி இருக்க நான் எங்கு செல்ல வேண்டும்?
ஆமாங்க. இன்று தாங்கள் வளர்ப்பு தந்தை கட்டும் மகாராஜ பிறந்தநாளை முன்னிட்டு குற்றாலம் சாவடி குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடை சிங்கார தோப்பு சாடிக்குளம் பரம மட்டனுக்கும் சேவல் பவனுக்கு செல்ல வேண்டிய.
குற்றாலம் சாலை குண்டுமுத்து நீராவி சிங்காரத்தோப்பில் சேவல் பெருமனைத்திற்காக என பெரியந்தை பிறந்த நாள்களுக்காக ஆகையால் சங்க செல்ல வேண்டும்.
ஆமாங்க. உண்மைங்க. ஆமாங்க.
சேவல் எல்லாம் தயாராக இருக்கிறதா?
தயார் நிலையில் இருந்துருக்குங்க.
அதுக்கு பச்சை சாஸ்திரம் பார்த்தீங்களா?
பார்த்து முடிஞ்சாருங்க.
எப்படி கூறுங்கள் தாத்தா பாப்பா.
சகாதேவன் சாஸ்திரத்தை எடுத்து புரட்டி படித்து பார்த்தோங்க.
சரிங்க தாத்தா,
அதில் கற்கடக சிம்மம் கன்னி துலா விருச்சகம் வெத்தெடுப்பு நாள் வந்த வினை எழுதுங்க.
சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
தூக்கி எறிஞ்சிடுங்க. எந்த வேலை வந்தாலும் அந்த ஒரு வேலை மட்டும் கூடாதுங்க.
என்ன தாத்தா?
அடுத்தபடியாக
சொல்லுங்க தாத்தா,
பஞ்சபட்சி சாஸ்திரத்தை எடுத்து புரட்டி படித்து பார்த்தோங்க.
சொல்லுங்க தாத்தா,
அதில் வள்ளூரம் பற்றி வளராந்த செந்நிறமாக்காகவும் சிவப்பு கருப்பு கோழியாம் குளிர்ந்த பச்சை கண்டு மாறிய நமது வீரமுந்திய வெள்ளைச்சவல், நமது வீரமுந்திய வெள்ளைச்சவல் செய்தி முதல்வர் வெற்றிவேல்.
சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க தாத்தா. அப்படி இருக்க வேல் வெற்றிவேல் தாத்தா அவர்களே, கொஞ்சம் பெரியதாக இந்த கொண்டையன் கோட்டையில் பிறந்த மரபத்தில் வெள்ளையத்தேவன் எப்போ வருவார் வருவார் எதிர்பார்த்தவனாக இருப்பார்கள்.
தேவருமனே. ஆமாங்க. ஆமாங்க. உண்மைங்க.
நாம் எல்லா 71 பாளையப்பட்ட சேவலுக்கு கத்தி எட்டுவது வழக்கம்.
வழக்கமுங்க.
நம் சேவல்களுக்கு கத்தி எட்டுவது அன்றுமில்லை, இன்றுமில்லை, என்றுமில்லை.
என்றென்றும் கிடையாதுங்க.
அப்படி இருக்க காணைக்கு அடிசரிக்கும் என்பார்கள், ஆத்துக்கு பாலம் வேண்டும்.
ஆமாங்க. உண்மைங்க. அவசியம்.
அப்படி இருக்க நம் சேவலுக்கு சிறிது காயம் ஏற்பட்டால் என்ன செய்வது தாத்தா?
நாங்களும் எச்சரிக்கையாகவே பல ஊர்கள் சென்று பல மூலிகைகளை பறித்துக் கொண்டிருக்கோங்க.
எந்த ஊரில் சென்றீர்கள்?
இந்த மருந்தை பறிப்பதற்காக பல ஊர்கள் சென்றவங்க.
சொல்லுங்க, கூறுங்க தாத்தா, கூறுங்க தாத்தா.
பல ஊர் சென்றவங்க. பழையங்குளம், கள்ளங்குளம், ஆவரங்குளம், மணக்குளம், ஆயகுளம், நெடுங்குளம், காஞ்சரங்குளம், முக்குளம், சொரிக்குளம், மரக்குளம், கூவர்குளம், கட்டானங்குளம், கருங்குளம், செங்குளம், மாங்குளம், பீப்பிக்குளம், தல்லாகுளம், தல்லாகுளம், தெப்பக்குளம், பெரியகுளம், கடம்பக்குளம், வாகைக்குளம், அருங்குளம், சாலைக்குளம், குண்டுக்குளம், முடுக்குளம், சம்பக்குளம், ஆலங்குளம், விருத்தக்குளம், விளத்துக்குளம், கொக்குளம், உடுப்புக்குளம், கடுக்காக்குளம், தூம்புக்குளம், உடைகுளம், வரையங்குளம், ஆனைக்குளம், நெல்லிக்குளம், பாப்பாக்குளம், குருந்தகுளம், அச்சங்குளம், சங்கங்குளம், குளமங்கலம், சக்கிமங்கலம், கனிமங்கலம், வேப்பங்குளம், ஊமச்சிக்குளம், கூடங்குளம், முல்லைக்குளம், கட்டிக்குளம், ரெட்டைக்குளம், விழாக்குளம், வடுவங்குளம், வண்ணாங்குளம், கோயிலங்குளம், மாடக்குளம், திருப்பங்குளம், நத்தகுளம், கும்மலகுளம், அரசகுளம், வெள்ளகுளம், கரிசல்குளம், கொடிக்குளம், கொன்னக்குளம், பூக்குளம், பூங்குளம், அரட்டாகுளம், தாமரைக்குளம், ஒட்டங்குளம், முதலைக்குளம், இச்சிக்குளம், இளையங்குளம், சாமக்குளம், கருவிக்குளம், புளியங்குளம், ஆரைக்குளம், கோரைக்குளம், காரைக்குளம், நல்லகுளம், குரவக்குளம், மேமக்குளம், விளாத்திக்குளம், தனக்குளம், இழந்தகுளம், கட்டக்குளம், புதுக்குளம், புளிச்சக்குளம், ஆற்றுக்குளம், அள்ளி கள்ளிக்குளம், கருவங்குளம், மொச்சுக்களும் பிள்ளையார்களும் இருப்புகளை சாக்குளம் திட்டங்களும் கொட்டங்களும் விட்டங்களும் புரசுகளும் கணக்குகளும் பாதங்களும் செட்டிகளும் இரும்புகளும் பட்டிகளும் எருமைக்குளம் தாதர்களும் மரத்துக்குளம் எர்ணாகுளம் கடைசியில மாயகுளத்தில் வெளியேறி.
தாத்தாவர்களே, தாத்தா அவர்களே,
ஒரு மகனே,
தாத்தா அவர்களே, நீங்க கொண்டையில் கூட சேவல் போருக்கு செல்ல வேண்டும்.
வெளியேறி
ஆமாங்க
ஆகையால் சேவல் எல்லாம் தயாராக இருக்கிறது என்று சொல்லிட்டீர்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்படி இருக்க காடியிலிருந்து மருந்து மருந்து தாத்தா அவர்களே.
மருந்து மருந்து
மாயகுளத்தில் வெளியேறி மகாலிங்க சுவாமி மலையை உச்சியில கீழே உத்து பார்த்தோமுங்க.
சொல்லுங்கள் தாத்தா.
சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க தாத்தா.
மூலிகைலாம் தெரியான்னு பார்த்தோமுங்க. மொசு மொசுன்னு கிடந்ததுங்க.
என்ன என்ன
தாத்தா அவர்களே, என்ன வார்த்தை கூறுகிறீர்கள்?
பலவிதமான மூலிகைகளுங்க.
சொல்லுங்க தாத்தா.
நாலு மணிக்கு வாழ மணிக்கு நன்னேறி நாவாவை நின்று நெஞ்சு நடப்பதை வெட்டாய் நெஞ்சு தொடவாடை ஆறு மணிக்கு பூனை மணிக்கு ஆறு நெஞ்சு பூனை நெஞ்சு ஆண் தொடை பெண் தொடை அச்சிப்பு நெச்சிப்பு முருங்கை பிரம்பு சிலம்பு மலரான முல்லைப்பூ சித்தகத்தி கோலகத்தி அருவாமனை பத்து பஞ்சமா பாலகத்தி.
தாத்தா என்ன தாத்தா?
ஒரு மகனே
தாத்தா அவர்களே,
பாத அகத்தி.
பஞ்சமா பாலை ஏற்றி பஞ்ச பாதங்களை நெஞ்சில் இருக்கும் நஞ்சிய நாங்கள் அகற்றக்கூடியவை பஞ்சமா பாலை அகற்றி சித்தாமிட்டி வராமிட்டி சிக்கல் தமிழ் கருப்பட்டி மதுரை தேர் முட்டி மானாமதுரை ஊர் முட்டி உள்ளூர் கை முட்டி.
ஓ இலை. சரிங்க தாத்தா. ம் தாத்தா.
தாத்தா அவர்களே, என்ன வார்த்தை கூறுகிறீர்கள்?
கை முட்டி தெரியாதாங்க?
தாத்தா அவர்களே,
ஒரு தடவை கூட முட்டிய பார்த்ததுயா?
தாத்தா அவர்களே,
ஒரு மகனே கையினால் செய்யப்பட்ட மண் முட்டிங்க.
அப்படி கூறுங்க.
அந்த முட்டி தேவைப்படுதுங்க.
ம்
சரிங்க தாத்தா,
ஏழு கொட்டை கோல கொட்டை உண்ணாமல் ஓடு குருவி கட்டா முட்டி கரும்புருவி சாறு வெள்ளரி ஈரல் சுடுகாட்டு ஆமோடு அலம்போடு அத்திக்கொண்டு சிட்டு கொண்டு ஆயிரம் தூதர் ஒரு அத்தனை அரமணை அமல அரைச்சி கிண்ணியில் வலிச்சு இவ்வளவு உருண்டை உருட்டிருக்குங்க.
ஓ
சரிங்க தாத்தா. எவ்வளவு?
இவ்வளவு தாங்க.
சரிங்க தாத்தா.
இந்த மருந்தை 3 வேளை பக்குவமா போடணுங்க.
எப்படி தாத்தா போடுறது?
எப்படி தாத்தா?
காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை. அது அங்க சொன்னான். இன்னைக்கு வேற முறையில போடணுங்க.
எப்படி தாத்தா போடுறது?
போட வேண்டிய பக்குவத்தை சொல்லுவாங்க.
சொல்லுங்க தாத்தா.
நிக்க வச்சு போடக்கூடாதுங்க.
தாத்தா அவர்களே
சரிங்க தாத்தா.
சேவலை தாங்க.
சொல்லுங்க.
ஏனென்றால் அந்த 71 பாளையப்பட்டு மன்னர்கள் சேவல் காலில் கத்தி இருக்கு.
ஆமா தாத்தா.
நம்மளுடைய வீரமுடிஞ்ச வெள்ளை சேவல் காலில் 2 காலுமே கத்தி இருக்காது.
கத்தி இருக்காது, கத்தி வெட்டுவதில்லை.
எதிரி சேவலை கத்தி நம்ம சேவலை அத்தி மாரி பட்டுச்சு வச்சுங்க, ஒத்த காலில் தான் படு.
சொல்லுங்க தாத்தா.
பட்ட உடனே ஒத்த காலை மேல தூக்கிக்கிட்டு நிற்கும்.
ஓ
அப்ப நிக்க வச்சு போட்டோம்னா மருந்து கூட கீழே மண் ஒழுகிடும்.
சரிங்க தாத்தா,
சரிங்க
சரிங்க தாத்தா.
அதனால நிக்க வச்சு போடக்கூடாது, மல்லாக்க படுக்க போட்டுடணும்.
தாத்தா அவர்களே,
மல்லாக
சேவலை தாங்க மல்லாக்க படுக்க போட்டுக்கிட்டு ஒத்த காலை மேல தூக்கிக்கிறணும்.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க
அந்த காயப்பட்ட காலியா அந்த ஒத்த காலை காயப்பட்ட காலை மேல தூக்கிக்கிறணும்.
ஆ ஆ எதை ரெண்ட?
தூக்கிக்கிட்டு ரெண்டையும் பிடிச்சிக்கிறணும். ரெக்கையை தாங்க, இல்லைன்னா டப்பு டப்புன்னு உதரும்ல.
ஆ ஆ
ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு மேல இருந்து கீழே வரைக்கும் எதை தடவா தடவணும்.
எதை தடவ வேண்டும்?
தாத்தா அவர்களே.
அப்பதான் கூச்சம் மாறும்.
ஓஹோ. ஆ ஆ
தடவி போட்டு காலையில கோழி ரகம் எடுத்து இந்த அவளை தடவுங்க.
எவ்வளவு தாத்தா?
எவ்வளவு?
அவளை மருந்துங்க,
ஆ
எவ்வளவு
அவ்வளவு தடவணும்.
சரி.
சொல்லுங்க தாத்தா.
மதியானத்துக்கு இந்த இவளை தடவுங்க,
ஏய்
எவ்வளவு தாத்தா?
இவ்வளவு தடவணுங்க.
சொல்லுங்க,
சாயந்தரம் குளிந்த நேரம், இருட்டான
ஆ
சொல்லுங்க தாத்தா.
நேரம், யாருக்குமே தெரியாத நேரம், எவ்வளையும் தடவுங்க.
ஆமா. ஆ தாத்தா என்ன வார்த்தை இது?
தாத்தா அவர்களே, எப்படி வார்த்தை கொள்வீர்கள்?
எவ்வளவும் தடவலாமுங்க மருந்து.
ஆ
எவ்வளவு தாத்தா?
எவ்வளவு மருந்து வேணாலும் தடவலாம்.
கூறுங்க. கணக்கு இல்லையா?
ஆமாங்க, கணக்கே
கணக்கு இல்லையா?
சரி தாத்தா.
ஆமாங்க.
தாத்தா அவர்களே, நேரம் அதிக நேரம் என்றதால் சேவல் போர் மணிக்கு இந்த கொண்டையன் கோட்டை மரபால் பிறந்த வெள்ளையத்தேவன் எப்ப வருவார் வருவான் எதிர்த்தான தாத்தா.
தேவர் மகனே. ஆமாங்க. ஆமாங்க தேவர் மகனே.
பாருங்க போலாம்.
புறப்படலாமுங்க.
தாத்தா.
தாத்தா அவர்களே, காடு இழந்து கரை இழந்து நாடு இழந்து நகரம் இழந்து பூமி இழந்து பொருள் இழந்து புருஷனை தஞ்சம் என்ற என் ஆசை நாய் வெள்ளை மாலை தாங்கள் அழைத்ததாக கூறுங்கள் தாத்தா.
தேவர் மகனே. ஆமாங்க. உண்மைங்க. ஆமாங்க. இதை அழைக்கிறோமுங்க.
அழைத்து வாருங்கள் தாத்தா.
வாங்க.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம்.
பார்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம்.
பார்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம். அதை பார்த்து மகிழ தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
பார்புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம். அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம். அதை பார்த்து மகிழ தானே இங்கே கடல் போல் கூட்டம். தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழாம்.
தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகாம். தமிழ் தமிழில் பாட பாட சேரும் புகழாம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம். அதை பார்த்து மகிழ தானே இங்கே கடல் போல் கூட்டம். ஓங்கார வேலன் அவன் ஒளிமுக சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு.
ஓங்கார வேலன் அவன் ஒளிமுக சிரிப்பு, அந்த உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகின் விரிப்பு.
பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம். அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போல் கூட்டம். பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடும் மனதில் எல்லாம் முருகன் சேவடி.
பக்தர்களின் தோளில் எல்லாம் பால் காவடி, ஆடி பாடி ஓடி வரும் முருகன் சேவடி.
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்டட்டுமா எனது இசையின் நிலையிலே. பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம். அதை பார்த்து மகிழ தானே இங்கே கடல் கூட்டம்.
போல் கூட்டம்.